வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் குறித்து அறிவிப்பை வெளியிட்டார் முதல்வர் ஸ்டாலின் அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதை பற்றின வீடியோ இன்றைக்கி காலையில் தான் நம்ம போட்டிருந்தோம், இன்றைக்கி முதல்வர் அறிவிக்கிறார் அப்படின்னு. ஸோ தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களின் இருபத்தைந்து ஆண்டு கால கோரிக்கையினை நிறைவேற்றும் வகையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தின் பலன்களை வழங்கக்கூடிய புதிய திட்டமான தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை தமிழ்நாடு அஷ்யூர்ட் பென்ஷன் ஸ்கீம் செயல்படுத்திட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மாநில அரசு அலுவலர்கள் பெற்ற கடைசி மாத ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியமாக வழங்கப்படும். ஐம்பது சதவீதத்திற்கு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் வழங்குவதற்கு பணியாளர்களின் பங்களிப்பு பத்து சதவீதம் எடுக்கப்படும். ஓய்வூதியர் இறந்துவிட்டால் அவர் ஏற்கனவே பரிந்துரைத்த குடும்ப உறுப்பினர்களுக்கு அவர் பெற்று வந்த ஓய்வூதியத்தில் அறுபது சதவீதம் குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும். பத்து ஆண்டுகள் பணியாற்றினாலே ஓய்வூதியம் வழங்கப்படும். முதல்வர் அறிவிப்பு. ஓய்வூதியம் பெறுவோருக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அரசு அலுவலர்களுக்கு இணையாக அகவிலைப்படி அறிவிக்கப்படும். பத் ஓய்வூதிய நிதிக்கு தேவைப்படும் கூடுதல் நிதி முழுவதும் தமிழ்நாடு அரசே ஏற்கும். அரசு ஊழியர்களின் இருபது ஆண்டு கால கோரிக்கை நிறைவேற்றும் வகையில் ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு. தமிழ்நாடு அரசின் உறுதியளிக்கப்பட்ட புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கு அரசு ஊழியர்கள் சங்கங்கள் வரவேற்பு. உடனடியாக தலைமைச் செயலகம் விரைந்து இன்முகத்துடன் முதலமைச்சருக்கு இனிப்பு கொடுத்து நன்றி தெரிவித்த அரசு ஊழியர்கள். முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். ஜாக்டோசியோ அறிவிப்பு. ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.